இந்த இறந்தவர்களுடைய பொருட்களை தப்பி தவறி கூட நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடாது. வச்சுருந்தோன்னா நம்ம யூஸ் பண்ணத்தான் செய்வோம். அதனால் அந்த பொருள்களை தூக்கி போட்டுடலாம். அதே போல் ஒரு வீட்டில் சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க, சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க, தூக்கு போட்டு இறந்துடுறாங்க. இல்லை அந்த வீட்டில் அகால மரணம் அடைஞ்சவங்க 2க்கு 2-3 பேர் இருக்காங்க. இப்போ அந்த வீடை வந்து என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் விற்றுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி விற்றுட்டு போனதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பூட்டு, சாவி, கீழ், ராஜநிலை, இந்த மாதிரி பொருட்கள் பொதுவாக வந்து அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருள்களை நாம் புதிதாக இந்த விலைக்கு வாங்கி வரக்கூடியவங்க அந்த பழைய வீட்டை முதல் வேலையை அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். கீழு, பூட்டு, நவதாள், தாழ்பால், கைப்பிடி, இதை எல்லாத்தையும் இறக்கி இது நம்ம புது சாமான் தான் போடணும். வீட்டில் அந்த பூட்டுக்களை எதுவும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விழிப்புணர்வுகள் நமக்கு அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாங்க. இன்றைக்கி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, நம்ம யாரையும் கேட்குறதும் இல்லை. யார்ட்டையாவது நான் போய் ஒரு வீடு வாங்கியிருக்கேன்னு சொன்னால் திருஷ்டிப்பட்டு போயிடும், பொறாமப்பட்டு போயிடும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் பொறுத்தளவில் இறந்தவர்களுடைய பொருள்களை இப்போ வந்து பொருட்கள் தான் நான் சொன்னேன் அப்படின்னா அப்போ எங்கள் அப்பாவோட உடம்பை தான் நான் என்ன பண்ணுறதுன்னு எகத்தாளமாக கேட்காதீங்க. பொருட்களில் அது வைப்ரேஷன் இருக்கும். அதனால் பெரும்பாலும் அந்த காலத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, இறந்தவங்க பொருள்கள்லாம் இருக்குது அப்படின்னா இறந்து போகும்போது அந்த காலத்தில் வாட்சு, மோதிரம் இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா கொண்டு போய் வச்சு எரிச்சிருவாங்க. கண்ணாடி போட்டு அது மாதிரிலாம் கொண்டு போயிடுவாங்க. பெரும்பாலும் கொண்டு கங்கையில் விட்டுருவாங்க. ஒரு நல்லா இறந்துட்டாங்கன்னா ஒரு 30ல் படுத்த படுக்கையை தலைவாணி போர்வையும் சேர்த்தையும் கொண்டுட்டு போய் பேரியல் சைட்டில் கொண்டு போய் போட்டுருவாங்க. அதெல்லாம் நிறைய ஊர் நாட்டில் இப்படியெல்லாம் உண்டு. ஆகையினால இறந்தவர்கள் பொருட்கள் அதில் அவர்களுடைய வாழ்வியல் பதிவுகளும் இறப்பிற்கு பிறகு வேகமாக வருது. அதை வச்சுருந்தா சரியில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒரு வீட்டில், ஒரு தம்பதியர்கள் ஒரு வீட்டில் அவங்க ஆப்ரேஷன் பண்ண போகும்போது இறந்து போயிட்டாங்க. அந்த வீடை விற்றாங்க. விற்ற உடனே என்ன பண்ணாங்கன்னா, வாங்கினவர் அந்த வீட்டையெல்லாம் இடித்தார். அதில் இருந்த கிரில் கேட்டெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த கேட்டெல்லாம் கொண்டுட்டு வந்து ஒருத்தர் என்ன பண்ணார், பழைய கேட்டை வாங்கிட்டு வந்து பெயிண்டெல்லாம் அடித்து கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தார், மாட்டியிருந்தார். அந்த வீட்டுக்காரம்மாவுக்கு அந்த எப்போவுமே வாழும்போது அந்த கேட்லேயே சாஞ்சே உட்காந்துருக்குமா, அந்த கேட்டில். இறந்து போனவங்க ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆகி தான் இறந்து போயிருக்காங்க. இந்த கேட்டு மேலே அளவில்லாத பாசம் இருந்தனால அந்த வீட்டுக்கு அந்த கட்டி அந்த உபயோகித்த உடனே அந்த வீட்டுக்காரமாக அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது.
வருது. அப்போ அவங்க கேட்குறாங்க. இப்போ எங்கள் மாதிரி வாஸ்து நிபுணர்கள்லாம் சொல்லுவோம், ஒரு பொருள் புதிதாக வந்த பிறகு ஏற்படுகின்ற மாற்றங்கள் அது நம்மளோட ஒத்திசைவே இல்லை, நம்மளோட ஒத்து போகல, நம்மளோட அந்த வைப்ரேஷன் வரல, அது நெகட்டிவ் வைப்ரேஷன். அதனால் எல்லா பொருள்களையும் புதுசாக தான் வாங்கணும். இன்னொருத்தரும் அதே மாதிரி தான். ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வயசானவங்க, ஒரு 65 ரிட்டையர்ட் ஆனவங்க, அவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் வாக்கிங் போவாங்க வருவாங்க. அவங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டியெல்லாம் பழைய வீட்டில் தான் வந்தாங்க. ஒரு துணி துவைக்கிற கல் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைகளெல்லாம் புதைக்கிற ஒரு சுடுகாடு இருக்குது. அது பக்கத்தில் ஒரு கல் இருந்திருக்கு. அந்த கல் இருந்திருக்கு. இந்த கல்லை எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தூக்க மாட்டேன் தூக்கி அவங்க கிராமத்தால் சூமாடு வச்சு கட்டி தலையில் தூக்கிட்டு வந்தார். கொண்டாந்து வச்சு துணியை துவைச்சிருக்காங்க. துணியை துவைக்க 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 அதில் உடம்புக்கு முடியாமல் போயிருக்காங்க. கோயம்புத்தூரில் புவனேஸ்வரி சுவாமிகள் அப்படின்னு சொல்லி பெரிய கடை வீதியில் இருக்கார், நகைக்கடை வச்சுருந்தார். அவர் சுவாமிகள் வந்து திண்டுக்கல்லில் வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அவரை வீட்டுக்கு இவங்க பெரியவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. அவர் வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வச்சோடனே கேட்குறாரு, உங்கள் வீட்டில் துவைக்கிற கல் எங்கே இருக்குன்னு கேட்டார். அவங்க என்ன வந்தது வராமல் சுவாமி துவைக்கிற கல்லுன்னார். அவர் உள்ளே போய் பார்த்தாரு, துவைக்கிற கல் இது எப்போ வந்துச்சு, அன்னையிலேருந்து உங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்குன்னார். அப்படி சுடுகாட்டுக்கிட்டே இருந்த கல் அது, அதனுடைய பதிவு அங்கே இருக்குங்கிறதுக்காக தான் நான் ஒரு கோடிட்டு காட்டுறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு விழிப்புணர்வுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் எந்த பொருளையுமே அதற்குள்ளே ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். நாம் தான் அவேர்னஸாக இருக்கணும். பொதுவாக இறந்தவர்களுடைய இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது.